வணக்கம், Naveen Inspires the transformational coach. உங்களுக்கு கடன் இருக்கா? ஒரு கடன் இருந்தா ஒரு மனிதனு ஒரு பினான்சியல் பிரச்சனை மட்டும் கிடையாது, அதுக்கு மீது அது வந்து ஒரு மனதுக்கு இருக்கிற வலி. உங்களுக்கு நிம்மதியா தூங்க முடியாது, ஆல் டைம் டென்ஷனா இருக்கு. அப்ப இந்த மாதிரி கடன் இருந்தா அந்த கடத்துக்கு வெளியே வர்றதுக்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டும், அதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போற விஷயம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவில் சொல்ற விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல அப்ளை பண்ணுங்க. அது வாழ்க்கையில இருக்கிற அந்த கடத்துக்கு வெளியே வந்து சூப்பரா லைஃப் போறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நமக்கு பார்க்கலாம் என்ன எல்லாம் இருக்கு அந்த கடத்துக்கு வெளியே வர்றதுக்கு. Number 1, make a clear picture. உங்களுக்கு கடன் இருக்கு, பெரிய கடன் இருக்கு, சின்ன கடன் இருக்கு, மிடில் கடன் இருக்கு. அந்த கடத்தை எல்லாம் ஒரு பேப்பரை எடுத்து அந்த பேப்பர்ல ரைட் பண்ணுங்க. கம்ப்ளீட் கடங்களையும் ஒரு பேப்பர்ல ரைட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கு, எங்க எல்லாம் இருக்கு, எத்தனை பலிசை கொடுத்துட்டு இருக்கு, எத்தனை அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இதெல்லாம் பத்தி நல்லா உங்களுக்கு தெளிவா இருந்தா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கு ஒரு பேப்பரை எடுத்து இதெல்லாம் ரைட் பண்ணு. அதுக்கப்புறம் அது ரீட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் ஏன் கடன் எங்க எல்லாம் இருக்கு, யாருக்கெல்லாம் கிட்ட இருக்கு, இதை பத்தி நல்லா தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த கடத்தை எல்லாம் ஓவர் கம் பண்ண முடியும். உங்களுக்கு அதுக்கு ஒரு மைண்ட் இருந்தா, அந்த லிஸ்டுக்கு ரெடியா இருந்தா IR, ஐ ஆம் ரெடி, அந்த லிஸ்ட் ரைட் பண்றதுக்கு உங்கள் ரெடி, அந்த மாதிரி IRன்னு வீடியோக்கு கீழே ஒரு கமெண்ட் போடுங்க. Number 2, take one of these approaches. நான் உங்களுக்காக ரெண்டு அப்ரோச்சஸ் சொல்லுவேன். அதுல ஏதாவது ஒரு அப்ரோச் எடுக்குங்க, அது உங்க லைஃப்ல அப்ளை பண்ணுங்க. Number 1, snowball effect. Snowball effect என்னன்னா, ஒரு ஸ்னோ பால் இருந்தா அது மலை மீது இருந்து கீழே வரும்போது பெருசா மாறும். இந்த மாதிரி நமக்கு இருக்கிற அந்த கடங்கள்ல சின்ன கடமை எது, அந்த சின்ன கடங்களை எல்லாம் முடிச்சு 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 போறா அந்த ஸ்ட்ராட்டஜி தான் ஸ்னோபால் எஃபெக்ட் அல்லது ஸ்னோபால் அப்ரோச்னு சொல்வது. இரண்டாவது அப்ரோச் வந்து அவலான்ச் அப்ரோச். இந்த டைம்ல நமக்கு என்ன கடத்துக்கு பெருசா இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதே ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க பினான்சியல் ஹெல்த் இப்போ, அதை வச்சுட்டு தான் இதுல ஏதாவது ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து சின்ன சின்ன கடன்களை முடித்து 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 போற அந்த ஸ்ட்ராட்டஜி. இரண்டு வந்து ஒரு பெருசார்ந்து இருக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும் கடன்களை முடிச்சுதான் போகணும். அப்ப இந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணுங்க. உங்களை என்ன ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் அப்ரோச்சா செகண்ட் அப்ரோச்சா? ஸ்னோபாலா இருந்தா எஸ் கமெண்ட் போடுங்க, அவலாஞ்சா இருந்தா ஏ கமெண்ட் போடுங்க, ஏ என்று கமெண்ட் போடுங்க. Number 3, seek an extra income. இப்போ நமக்கு ஒரு இன்கம் இருக்கு, அந்த இன்கத்துக்கு அதிகமா கொஞ்சம் இன்கம் கிடைக்கிறதுக்காக ஒரு சைடா ஒரு விஷயம், ஒரு பிசினஸ் சைடா ஒரு பிசினஸ் பண்ணுங்க. இல்லைன்னா சைடா உங்க ஸ்கில்லை வச்சு கொஞ்சம் கூடி காசை அதிகமா சம்பாதிக்கிறதுக்கு முடிவெடுத்து உழைப்பெடுக்குங்க. இல்லைன்னா ஃப்ரீலான்ஸ் ஒர்க் பண்ணுங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க்கு உங்களுக்கு இருக்கிற திறமை வச்சு என்ன ஒர்க் பண்ண முடியுமா அந்த ஒர்க்கு நல்லா செஞ்சு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கணும். அது உங்க கடத்தை ஓவர் கம் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். Number 4, Cut down your expense. நமக்கெல்லாம் வந்து செலவுகள் இருக்கு இல்லையா? அந்த செலவுகளில் சில விஷயங்கள் வந்து நாம சும்மா வேஸ்ட் ஆகும் மாதிரி செலவு பண்ணிட்டு இருக்கு. சிலது வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் தான். அப்ப நம்ம விஷயங்கள்ல எங்கெல்லாம் இப்ப செலவு பண்ணிட்டு இருக்கு, நம்ம ஒரு மாதம் எடுக்க டைம்ல அந்த மாதத்துல எங்க எல்லாம் செலவு இருக்கு, அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன, வேஸ்ட் என்ன, அதை பற்றி நல்லா யோசிச்சு அதை ரைட் பண்ணி ஒரு லிஸ்ட் போடு. அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும் எங்க தான் அங்க கட் டவுன் செய்யணும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தா கொஞ்சம் கூடி உங்களுக்கு Savings கிடைக்கும். அந்த சேவிங்ஸை வச்சு அந்த கடத்தை ஓவர் கம் பண்ணலாம். அப்ப இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்க cut down your expense. If you ready, உங்களை அதுக்காக ரெடியா இருந்தா ஐஆர் கமெண்ட் போடுங்க, ஐஆர் என்று கமெண்ட் போடுங்க. Number 5, set a deadline. ஏதாவது விஷயத்துக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு டெட்லைன், ஒரு டேட் வேணும். அந்த டேட்டை வச்சுதான் நாம உழைப்பெடுக்கணும். இந்த மாதிரி இந்த கடத்தை ஓவர் கம் பண்றதுக்கு எனக்கு கடம் இல்லாத ஒரு ராத்திரி இருக்கு, அந்த ராவுக்காக நான் உழைப்பெடுக்க ரெடி தான். அது வந்து 2026 மார்ச் 29 அந்த மாதிரி ஒரு டேட் ரைட் பண்ணுங்க. உங்கள் டோட்டல் கடத்தை உங்க வந்து ஓவர் கம் பண்ற அந்த டேட், அந்த ஃபியூச்சர் டேட் அதை ரைட் பண்ண. அதுக்கப்புறமா அங்க உங்களுக்கு இருக்க சின்ன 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 கடன்கள் இல்லையா, அதுக்கும் ஒரு சப் டேட்ஸ் போடுங்கள். இது வந்து உங்களுக்கு அதிகமா கான்பிடன்ஸ் தரும், அதிகமா உங்களுக்கு சூப்பரா ஒர்க் பண்றதுக்கு ஒரு எனர்ஜி தரும். டெட்லைன் செட் பண்ணுங்க. ஏதாவது கோல் லைஃபில் இருந்தா அந்த கோலை அச்சீவ் பண்றதுக்காக ஒரு டெட்லைன் வேணும். அந்த மாதிரி இந்த கடத்தை ஓவர் கம் பண்றதுக்கும் ஒரு டெட்லைன் டேட் ரொம்ப முக்கியம். Number 6, seek expert opinion. உங்களுக்கு ரொம்ப பிரச்சனை இருந்தா, அந்த கடன் இருக்கிறதுனால ரொம்ப பிரச்சனைகள் இருந்தா, அங்க ஏரியால எக்ஸ்பர்ட் தான் FinancialAdvice. அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை போய் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களோட கேளு, எப்படி என் விஷயத்தை பிரச்சனை ஓவர் கம் பண்ணலாம். அவங்க உங்க பிரச்சனை டீட்டெயில்டா ஸ்டடி பண்றதுக்கு அப்புறம் உங்களுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி அமைத்து தருவேன். அந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சுதான் உங்க கடத்தை எல்லாம் ஓவர் கம் பண்ணலாம். அப்ப இதுதான் இந்த 6 விஷயங்கள் உங்க கடத்தை ஓவர் கம் பண்றதுக்கு உங்கள் செய்ய வேண்டிய 6 விஷயங்கள் தான் நான் சொல்றது. Number 1, make a clear picture. Total picture கிளியரா அந்த தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வேணும். நம்பர் 2, செலக்ட் ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்னோபாலா இல்ல அவலாஞ்சா என்ன வேணும். நம்பர் 3, எக்ஸ்ட்ரா இன்கம். ஏதாவது ஒர்க் பண்ணி உங்கள் ஸ்கில் உங்கள் திறமையை எல்லாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் கூடி இன்கம், எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கணும், அதுக்காக உழைப்பெடுக்கணும். And number 4, cut down expense. எங்க தான் வேஸ்டா நான் செலவு பண்ணிட்டு இருக்கு, அது ஃபைன் பண்ணி அது கட் பண்ணணும். And number 5, set deadline. அதுக்காக ஒரு டேட் வேணும். அந்த டேட் இருந்தா அந்த டேட்லைன் கடன் எல்லாம் ஓவர் கம் பண்ணிடும். இந்த மாதிரி முடிவு எடுத்து தான் போகணும். And number 6, seek expertise. ஒரு எக்ஸ்பர்ட்டை பார்த்து என்ன எல்லாம் செய்யணும், அவங்க சொல்லும் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் அடாப்ட் பண்ணி உங்க லைஃப்ல அப்ளை பண்ணணும். அப்ப இந்த விஷயங்கள், 6 விஷயங்கள்ல உங்களுக்கு எது விஷயம் தான் ரொம்ப பிடிச்சது கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு இந்த வீடியோ உதவியா இருந்தா கண்டிப்பா லைக் போடு, கமெண்ட் போடு. இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் this video. Wishing all the best. NK signing off.